ஒரு வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நாங்க ரெண்டு பேரும் வாழணும்.
காவேரியை மீட்க நிவின் எடுக்கும் அதிரடி முடிவு. விஜயின் பதில் என்ன? பசுபதியின் முகத்திரையை கிழிக்கும் காவேரி. காவேரியின் நிலை என்ன? நடக்கப் போவது என்ன?
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்றதுக்கு முன்னுக்கா நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பர்டிகுலராக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட மகாநதி சீரியல். மகாநதி சீரியலில் நம்மளோட காவேரி அண்ட் விஜயோட ஒரு லவ் காம்போ ரொம்பவே அழகாக இருக்குது ஆல்ரெடி. ஏன்னா அதுக்குன்னே ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விஜயா இருக்கட்டும், காவேரியா இருக்கட்டும், அவங்களோட அதாவது மோதலோட இருக்கிற காதலாக இருக்கட்டும், ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜெனி, அதாவது பாக்கியலட்சுமியில் ஜெனியாக இருக்கிற, இதில் கங்காவாக இருக்கிற நம்மளோட கங்கா கிட்டையும் குமரனுக்கிட்டையுமே இப்போ ரொம்ப கொஞ்சம் க்ளோஸ்னஸ் வருது. அண்ட் குமரனை இன்னுமே நம்மளோட கங்கா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுமோ அப்படின்ற மாதிரி இருக்கா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிவினோடையுமே யமுனாவோடையுமே லவ் சீக்வன்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இந்த லவ் சார்பா இதுக்கு காவேரி சப்போர்ட் பண்ணுவாங்களா? காவேரி இப்போது ஒரு டைம் ஒன்று கேட்டிருக்காங்க, நீ படித்து அப்பா ஆசைப்படுற மாதிரி நீ கலெக்டராவா, நீ நினச்ச மாதிரி எல்லாத்தையுமே நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயங்கள் நடக்குமா? அண்ட் அப்படி இல்லாட்டி இதுக்குள்ளே நம்மளோட ராகினியோட சூழ்ச்சி வலையால் ரொம்ப சீக்கிரமாக நிவினை கல்யாணம் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருமா? எல்லார ஆசையும் சுக்குநூறு ஆகுமா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளோ பொறுத்துட்டோம், இன்னும் பொறுத்திருந்து பார்க்க மாட்டோமா? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மகாநதியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. So stay tuned, like, share and subscribe. Like, share and subscribe பண்ணி ட்ரீம்ஸோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.